அத்தியாயம் நாநூற்று ஐம்பத்தேழு திடீர் தாக்குதல் பாகம் இரண்டு. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக பேய் கேரியரின் திறன் தவறான இலக்கை தேர்ந்தெடுத்துவிட்டது. லாங் ஹாவோசன் முன்பு பயன்படுத்திய குளோரியஸ் ஹோலி ஷீல்டை உபயோகித்திருந்தால் அதன் வலிமையான திறன் உடனே பலவீனமாகத் தோன்றியிருக்கும். ஆனால் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்ட் என்பது எத்தகைய பொருள்? ஒன்பதாம் நிலை வீரருக்கே அதன் பாதுகாப்பை உடைப்பது கடினம். ஒரு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராகவும் தாக்கும் நைட்டாகவும் இருக்கும் லாங் ஹாவோசென் தாக்குதலில் அல்ல, பாதுகாப்பில்தான் மிகவும் வலிமையானவன். பச்சை நிற பிசுபிசுப்பு திரவம் கீழே இறங்கியது. ஆனால் அந்த ஷீல்டின் மென்மையான எதிர்ப்பால் உடனடியாக தடுக்கப்பட்டது. அதன் பிசுபிசுப்பு தன்மை இருந்தபோதிலும் லாங் ஹாவோசெனையும் யாட்டிங்கையும் சுற்றிய பத்து மீட்டர் பரப்பில் ஒரு துளி கூட படவில்லை. எல்லாம் ஷீல்ட் வால் என்னும் பாதுகாப்பு சுவரால் திருப்பி அனுப்பப்பட்டது. முதல் முறையாக லாங் ஹாவோசென் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்டை உண்மையான போரில் பயன்படுத்தினான். முடிவு மிகச் சிறப்பு. இதே நேரத்தில் எட்டாம் நிலை பேய் தளபதி தலைமையில் பேய்க்குழு அங்கு வந்து சேர்ந்தது. யாட்டிங்கின் உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியின் தூய்மையும் வலிமையும் அங்கிருந்த அனைத்து பேய்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. மாறாக அவை அச்சத்தை உருவாக்கியது. ஆன்மீக ஆற்றலின் இந்த மொத்த குவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கக்கூடிய பயங்கரமான அலைவுகளை உருவாக்கியது. இதை உணர்ந்த எந்தவொரு புத்திசாலி பேய்க்கும் இதன் அபாயம் புரிந்தது. அதனால்தான் எட்டாம் நிலை பேய் தளபதி அனுப்பப்பட்டான். ஒன்பதாம் நிலையில் உள்ள பேய் மன்னன் நேரடியாக செயல்பட மாட்டான் தானே? பேய் தளபதி முதலில் தனது சகாக்களை முன்னோட்ட தாக்குதலுக்கு அனுப்பவில்லை. அவனுக்கு ஆபத்து உணர்வு அதிகமாக இருந்தது. கையில் இருந்த கருநீல கனமான வாளை வீசி ஒரு பெரிய வளைவை உருவாக்கி நேரடியாக லாங் ஹாவோசெனின் ஷீல்ட் வாலை நோக்கி தாக்கினான். பாம்! கருநீல ஒளி எங்கும் பரவ பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் வெளிப்பட்டன. சுற்றிய நூறு சதுர மீட்டர் பரப்பில் உள்ள தாவரங்கள் அனைத்தும் நொறுங்கின. அந்த இருள் உறுப்பு ஆற்றல் பெரிய பேய்களை கூட அருகில் வர விடாமல் தடுத்தது. ஆனால் பேய் தளபதியின் தாக்குதல் வீணானது. ஷீல்ட் வாலுக்குள் லாங் ஹாவோசென் முழுவதும் தங்க நிறத்தில் மின்னினான். யாட்டிங் வெளியிட்ட ஆன்மீக ஆற்றல் இன்னும் மணமாக மாறியது. இது தான் தெய்வீக தடுப்பு மற்றும் ஒளிமயமான பழிவாங்கல். ஷீல்ட்வால் மற்றும் தெய்வீக தடுப்பு இணைந்து ஒரு காவல் நைட்டின் மிகச் சிறந்த பாதுகாப்பை உருவாக்கியது. அது தன்னையும் தோழர்களையும் காக்க உதவியது. மேலும் லாங் ஹாவோசென் பயன்படுத்தியது எபிக் டயர் உபகரணமான சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்ட். லாங் ஹாவோசென் இப்போது ஏழாம் நிலையில் இருந்தான். ஆனால் நேரடி சண்டையில் எட்டாம் நிலை வீரரை எதிர்கொள்ளும் வலிமை அவனுக்கு இருந்தது. முன்பு அவன் அஹ்பாவோவுடன் சண்டையிட்டபோது பின்னடைவு ஏற்பட்டதற்கு காரணம் அவனது நிலை மிகவும் குறைவாக இருந்ததுதான்.
பேய் தளபதியின் தாக்குதல் ஷீல்டுடன் மோதியபோது லாங் ஹாவோசனுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்டால் அவனது போர் வலிமை பன்மடங்கு அதிகரித்திருந்தது. ஒரு ஒற்றை புள்ளி தாக்குதல் ஷீல்டு முழுவதும் பரவியது. அந்த ஷீல்டின் எதிர்ப்பு பதினாறு முறை மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. ஒவ்வொரு நடுக்கத்திலும் தாக்குதலின் வலிமை பெருமளவு குறைந்தது. இறுதியாக லாங் ஹாவோசெனின் கைக்கு வந்த நடுக்கம் கிட்டத்தட்ட கவனிக்கப்படாத அளவுக்கு இருந்தது. வேறு வார்த்தைகளில், தெய்வீக தடுப்பு இல்லாவிட்டாலும் ஷீல்ட் வால் மட்டுமே பேய் தளபதியின் தாக்குதலை தடுக்க போதுமானதாக இருந்தது. இது லாங் ஹாவோசெனே எதிர்பார்க்காத ஒன்று. நிச்சயமாக சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்டை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தி தாக்குதல்களை எதிர்க்க முடியாது. அது இயற்கை விதிகளுக்கு எதிரானது இல்லையா? முதலில், இந்த ஷீல்டு வரலாற்றில் மூன்று முறை மட்டுமே தோன்றியிருக்கிறது. ஒளி உறுப்பு கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனால் மட்டுமே இதன் ஒப்புதலை பெற முடியும். அடுத்து, இதை பெற்ற கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுக்கு ஒரு குறிப்பிட்ட வலிமை தேவை. லாங் ஹாவோசென் ஏழாம் நிலையில் இருந்தான், அது இதற்கு தகுதியான குறைந்தபட்ச நிலை. ஆனாலும் இதன் முழு வலிமையை வெளிப்படுத்தும் அளவுக்கு அவனுக்கு இன்னும் வலிமை இல்லை. வேறு வார்த்தைகளில், ஏழாம் நிலை என்பது குறைந்தபட்ச தேவை. வேறொரு ஏழாம் நிலை வீரர் எபிக் டயர் ஷீல்டை பயன்படுத்தி எட்டாம் நிலை வீரரின் தாக்குதலை தடுப்பது ஆச்சரியமாக இருக்காது. ஆனால் ஷீல்டின் பண்புகளும் லாங் ஹாவோசெனின் பண்புகளும் ஒத்துப்போனதால் இந்த தாக்குதலை எதிர்கொள்வது இன்னும் எளிதாக இருந்தது. இந்த ஷீல்டை பெற்ற பிறகு பகலில் சில நேரங்களில் இதை பயன்படுத்த முடியாது என்பதைத் தவிர லாங் ஹாவோசென் எந்த குறையையும் காணவில்லை. மாறாக இது மிகவும் அற்புதமானதாக இருந்தது. இதன் அளவை மாற்ற முடியும், ஒரு உள்ளங்கையளவு முதல் நூறு மீட்டர் நீளம் வரை. ஆனால் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இதை அதிகபட்ச அளவுக்கு பெரிதாக்கினாலும் பாதுகாப்பு குறையவில்லை. ஆனால் குறைந்தபட்ச அளவுக்கு சுருக்கும்போது இதன் பாதுகாப்பு ஒரு தெய்வீக கருவிக்கு நிகராக இருந்தது. பேய் தளபதியின் தாக்குதல் தடுக்கப்பட்டதும் அவன் உடல் பின்னோக்கி தள்ளப்பட்டு தரையில் விழுந்தது. ஷீல்டின் எதிர்ப்பு வலிமை பெரிதாக இல்லை, ஆனால் அவனை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த ஷீல்டின் பாதுகாப்பு வலிமையை அவன் உணர்ந்தான். இதற்கிடையில் பெரிய பேய்கள் அவனைச் சுற்றி வளைத்து எந்த உத்தரவும் இல்லாமல் எல்லா திசைகளில் இருந்தும் தாக்கத் தொடங்கின. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்ட் ஒரு உயரமான மலை போல எந்த தாக்குதலையும் தாங்கி நின்றது. நிச்சயமாக இத்தகைய தாக்குதல்களுக்கு எதிராக லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றல் சற்று செலவானது. ஆனால் எபிக் டயர் உபகரணங்கள் தங்கள் புகழுக்கு தகுதியானவை. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்டின் ஒரே திறன் பாதுகாப்பு மட்டுமே. இது லாங் ஹாவோசெனின் ஆன்மீக ஆற்றலை மிகவும் குறைவாகவே செலவழித்தது. இப்படியே நீடித்தால் இந்த பெரிய பேய்களின் தாக்குதல்களை பல மணி நேரம் தடுக்க முடியும்.
பேய் தளபதி வானத்தை நோக்கி கர்ஜித்து தனது கனமான வாளை வானத்தை நோக்கி உயர்த்தினான். சிவப்பு ஒளி மின்ன ஒரு உரத்த ஒலி எழுந்தது. அந்த சிவப்பு ஒளி உயர்ந்து வேகமாக எதிர் திசையை நோக்கி பாய்ந்தது. இது மற்ற படைகளுக்கு ஒரு சமிக்ஞை, எதிரி சமாளிக்க கடினமானவன் என்று. உடனடியாக பேய் தளபதி இரு கைகளால் வாளை பிடித்து வலிமையான இருள் உறுப்பு ஆற்றலை வெளியேற்றினான். அவனது கீழ் உள்ள பெரிய பேய்கள் அவன் பின்னால் வரிசையாக நின்றன. இது பேய்க்குலத்தின் பெருமைமிக்க இணைந்த ஆன்மீக குவிப்பு திறன். உண்மையில் லின் சின் இந்த இணைந்த ஆன்மீக மாத்திரைகளை உருவாக்கியது பேய்க்குலத்தின் படிகங்களை ஆராய்ந்து தான். உடனே பேய் தளபதியின் வலிமை பல மடங்கு உயர்ந்தது. இருள் ஆன்மீக ஆற்றலின் அலைகள் கொந்தளித்தன. அவனது கையில் உள்ள இருள் வாள் மேலும் தீவிரமாக ஒளிர்ந்து படிப்படியாக கரு நிற தீப்பிழம்புகளால் மூடப்பட்டு முப்பது மீட்டருக்கு மேல் விரிந்தது. உண்மையிலேயே பயங்கரமான காட்சி. லாங் ஹாவோசென் மிகவும் அமைதியாக இருந்தான். இந்த பேய் தளபதி தனது கீழ் உள்ளவர்களின் இணைந்த ஆற்றலால் வலிமை பெற்றாலும் ஒன்பதாம் நிலையை உடைக்க முடியாது என்பது அவனுக்கு தெளிவாக புரிந்தது. ஒன்பதாம் நிலை என்பது ஒரு பெரிய தடை. அன்ட்ரோமாலியஸ் கூட பேய் கடவுள் தூண் மூலம் அதை கடக்க முடியவில்லை. எனவே அவனது அடுத்த தாக்குதல் எட்டாம் நிலையின் உச்சத்தை மட்டுமே எட்டும். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்ட், ஷீல்ட் வால் மற்றும் தெய்வீக தடுப்பு ஆகியவற்றை இணைத்து அடுத்த தாக்குதலை தடுக்க முடியும் என்ற நம்பிக்கையை லாங் ஹாவோசனுக்கு அளித்தது. இந்த மோதலின் போது யாட்டிங்கின் மந்திரம் முடிவடையப் போகிறது என்பதை லாங் ஹாவோசென் தெளிவாக உணர்ந்தான். திடீரென ஒரு கருநீல நெருப்பு எரிந்து ஒரு மாபெரும் கத்தி வடிவத்தை எடுத்து இடி முழக்கத்துடன் பாய்ந்தது. காற்றை பிளந்து அதன் பயங்கரமான ஆன்மீக ஆற்றல் அலைகள் லாங் ஹாவோசெனையும் யாட்டிங்கையும் சுற்றிய தரையை பள்ளமாக்கியது. ரம்பிள்! ஒரு மாபெரும் கருநீல ஒளிக்கத்தி அந்த ஆரஞ்சு நிற ஷீல்டை வேகமாக தாக்கியது. ஒரு அதிர்ச்சியூட்டும் காட்சி வெளிப்பட்டது. ஆரஞ்சு மற்றும் கருநீல வளையம் பரவியது. வானத்தில் ஒரு மந்தமான டிராகன் கர்ஜனை கேட்டது. பேய் தளபதியின் பின்னால் இருந்த அனைத்து பேய்களும் அவனது தாக்குதலால் ஏற்பட்ட பெரும் அதிர்ச்சியால் தரையில் விழுந்தன. பேய் தளபதியும் ஏழு அடி பின்னோக்கி தள்ளப்பட்டான். அவனது வாளை பிடித்திருந்த இரு கைகளும் உணர்வற்று மரத்துப்போயின. எப்படியோ எட்டாம் நிலையின் உச்சத்தில் இருந்த அவனது தாக்குதல் எதிரியின் பாதுகாப்பை உடைக்க முடியவில்லை என்பதை அவனால் கற்பனை செய்ய முடியவில்லை. அடுத்த கணம் அவன் பிரகாசமான பட்டாசுகள் உயர்வதைக் கண்டான். தொடர்ச்சியான தங்க ஒளிகள் எழுந்து காற்றில் மிகவும் தூய்மையான ஒளி உறுப்பு ஆற்றலை கொண்டு வந்தன. உயர்ந்த ஒவ்வொரு தங்க ஒளியும் அபரிமிதமான வேகத்தில் விரிந்தது. அவை வேகமாக உயர்ந்தாலும் அளவில் சிறியதாகத் தோன்றவில்லை.
ஒரு தங்க ஒளியுடன் யாட்டிங் லாங் ஹாவோசெனின் மார்பில் மறைந்தாள். அவளது மந்திரம் முடிந்துவிட்டது. அதன் முடிவை பார்க்க கூட ஆற்றல் இல்லாமல் ஆரஞ்சு நிற ஒளி மறைந்தது. லாங் ஹாவோசென் அந்த பேய் தளபதியை குளிர்ந்த பார்வையால் பார்த்தான். பின்னால் உள்ள நான்கு இறக்கைகளை அடித்து ஒரு கணத்தில் தூரமாக பறந்து தப்பினான். பேய் தளபதி அவனை இப்படி விடுவதற்கு தயாராக இல்லை. ஒரு சீறலுடன் தனது பெரிய பேய் இறக்கைகளை பயன்படுத்தி உடனடியாக அவனை துரத்தினான். லாங் ஹாவோசென் முந்தைய தாக்குதலை எதிர்த்து தள்ளியிருந்தாலும் அவனது நிலையும் சிறப்பாக இல்லை. எப்படியும் அந்த தாக்குதல் எட்டாம் நிலையின் உச்சத்தில் இருந்தது. ஆனால் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை ஷீல்டின் வலிமையும் தெய்வீக தடுப்புடன் இணைந்து பயன்படுத்தியதால் லாங் ஹாவோசனுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படவில்லை. ஆனால் இது அவனது ஆன்மீக ஆற்றலை நிறைய செலவழித்திருந்தது. முந்தைய தாக்குதலால் அவனது மீதமுள்ள ஆன்மீக ஆற்றல் வேகமாக குறைந்தது. இந்த ஷீல்டை பயன்படுத்திய நேரம் அதிகரிக்க அதன் திறன்களை பற்றிய புரிதலும் லாங் ஹாவோசனுக்கு அதிகரித்தது. அவனது ஆன்மீக ஆற்றல் கிட்டத்தட்ட தீர்ந்துவிட்டாலும் எதிரி அவனுக்கு சிறு காயம் கூட ஏற்படுத்த முடியாது என்பதை அவன் உணர்ந்தான். ஆனால் தற்போதைய நிலையில் பேய் தளபதியை எதிர்கொள்ள அவன் தகுதியற்றவனாக இருந்தான். ஒன்பதாம் புனித காவலருக்கு ஆதரவு தர வேண்டியிருந்தது. மேலும் யாட்டிங்கின் மந்திரத்திற்கு அவனது ஆன்மீக ஆற்றலில் பெரும்பகுதி ஏற்கனவே செலவாகியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிரியை எதிர்கொள்ள முடிவு செய்வது அவர்களின் படைகள் அருகில் இல்லாதபோது முட்டாள்தனமாக இருக்கும்.